இன்று அகில உலக திருச்சபை லூர்து அன்னையினுடைய பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. 1858ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி பெர்னதெத் எனும் சிறுமிக்கு பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரில் மசுபியல் குகையில் அன்னை மரியாள் காட்சியளித்தார். தொடர்ந்து ஜூலை 16ஆம் தேதி வரை 18 முறைகள் இக்காட்சி பெர்னதெத்துக்கு கிடைத்தது. சிறப்பாக பிப்ரவரி 25ஆம் தேதி காட்சியின் போது அன்னை மரியாள் அந்த இடத்தில் ஒரு அற்புத நீரூற்றை தோன்ற செய்தார். மேலும் மார்ச் 25ஆம் தேதி ஏற்பட்ட காட்சியில் அன்னை மரியாள் நாமே அமல உற்பவம் என்று பெர்னதெத்துக்கு கூறினார். 1854ஆம் ஆண்டு திருச்சபை அறிவித்த அன்னை மரியாள் ஜென்ம பாவமின்றி பிறந்தவர் என்ற கோட்பாட்டிற்கு இது மிகவும் சிறப்பு வாய்ந்த சத்திய பிரகடனமாக இருந்தது. அன்னை மரியாள் காட்சியின் போது பாவிகளின் மனமாற்றம் குறித்தும் ஜெபம், தபம் மற்றும் உலக அமைதிக்காக ஜெபமாலை ஜெபிக்குமாறும் அறிவுறுத்தினார். இன்றும் பல புதுமைகளை பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு லூர்து நகரிலும் மற்ற எல்லா இடங்களிலும் அன்னை மரியாள் புரிந்து கொண்டு வருகிறார்.